ஓம் சக்தி. உயிரை கொடுக்க தெரிந்த அன்னைக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியாமல் போய்விடாது. நாம் அன்னையை அடைய விரும்பினால் வளர வேண்டும் அகமாய். வெறும் ஆசை மட்டுமே நம்மை நகர்த்துவது இல்லை. அது அன்னையின் உலகம். மனதுள் சக்தி உலகம் உதிக்க வேண்டும். அதுவே அகச்சங்கமாகும். சித்தன் துன்பத்திற்கான விடையை தனக்காகத்தான் தேடிச் சென்றார். ஆனால் அவர் கண்ட விடை உலகத்திற்கே பயனாய் அமைந்தது. நம்முடைய யோசனைகள் நம்முடைய நலனையும் தாண்டி சமூக நலன் கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் யோசனையின் உண்மை பயணமாகும். அன்னையை வணங்கிய பிறகும் துன்பங்கள் தொடர்கிறதே என்கின்ற கவலை வேண்டாம். அவள் ஒரு கணக்கு வைத்திருப்பாள். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத அளவுக்கு உச்சநிலையை அடைவாய். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. எந்த தொந்தரவும் வெளியில் இல்லை. எல்லாமே உள்ளுக்குள் தான் சுழன்று கொண்டிருக்கிறது. அன்னதானங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய கர்மங்கள் ஒழியும். பரிகாரங்கள் என்ற ஒன்று கூட தேவையில்லை. ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.